தங்கக்கை mayamma. mayamma உண்மையில் பிறந்த ஊர் எது? யாருக்கும் தெரியாது. 1920களில் தான் கன்னியாகுமரியில் mayamma தென்பட்டார்கள் என கூறப்படுகிறது. அன்னை மாயம்மாவை பொதுமக்கள் மட்டுமல்ல, பெரிய தவயோகிகளும் வந்து தரிசனம் செய்துள்ளார்கள். tamil, கன்னடம், ஹிந்தி, மராட்டி, மலையாளம் போன்ற மொழிகளில் பேசும் சக்தி அன்னைக்கு இருந்துள்ளது. ஆனாலும் யாரிடமும் எதுவும் கேட்பது இல்லை. மறைந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி, முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜெயில் சிங் மற்றும் மத்திய மாநில அமைச்சர்கள் என பிரபலங்கள் பலர் அன்னையை தரிசித்த வரலாறும் உண்டு. இந்தியா முழுவதும் உள்ள பல மொழி பத்திரிகைகளும் கட்டுரைகள் வெளியிட்டன. அன்னை மாயம்மாவை சுற்றிலும் எப்பொழுதும் நாய்கள் கூட்டம் இருக்கும். அதுவே அவர் அடையாளம். அன்னை தினசரி கடலில் குளிக்கச் சென்று சில மணி நேரம் கடலிலேயே மறைவார். அன்னையின் உடலில் கிழிந்த கந்தலான ஆடை மட்டுமே. சில நேரங்களில் அதுவும் இருக்காது. கன்னியாகுமரி கடற்கரையில் உள்ள உணவு விடுதிகளில் தானாகவே உணவுப் பொருட்களை எடுத்து வந்து வெளியில் அவரை சுற்றியுள்ள நாய்களுக்கு ஊட்டுவார். அன்னையை எந்த கடை உரிமையாளரும் தடுப்பதில்லை. அன்னை தினசரி கடமைகளில் ஒன்றாக கடலில் கிடைக்கும் பாசி, சிப்பி, கிளிஞ்சல்கள் ஆகியவற்றை கொண்டு கடற்கரையில் தீயிட்டு யாகம் செய்து அதனை மௌனமாக அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். பின்பு அவையெல்லாம் எரிந்த பின்பு அந்த சாம்பலை கடல் தண்ணீரில் கரைத்து விடுவார்கள். இந்த பணியை தவிர வேறு எதையும் அவர் செய்ததில்லை. கன்னியாகுமரியில் உள்ள குமரியம்மன் கோவிலுக்கு அருகே சதா சுற்றி திரிந்தும் கடைசி வரை கோவிலுக்குள் சென்றதில்லை. இன்றும் குமரியில் அவர்கள் நாய்களோடு அதிகமாக அமர்ந்திருந்த கடற்கரையோரத்தில் அவர் நினைவாய் சிறு மண்டபம் உள்ளது. அன்னை தன்னுடைய இறுதி காலத்தை கன்னியாகுமரியில் கழிக்கவில்லை. அன்னையை கன்னியாகுமரி மக்கள் எல்லோரும் தங்கக்கை mayamma என்றே வழிபட்டனர். அவரை வழிபட்ட பலர் பெரும் பாக்கியங்கள் பெற்றனர். 970 முதல் 1980களில் பிறந்தவர்கள் மாயம்மாவை கன்னியாகுமரியில் தரிசனம் செய்திருப்பர். அசாமிலிருந்து இளம் வயதில் வந்தாள் mayamma. அவள் யார் என்றோ, அவளின் பெற்றோர் யார் என்றோ, எதற்காக வந்தாள் என்றோ தெரியாது. பகவதி அம்மன் வாசலிலும் கடற்கரையிலும் அவளை காண முடியும். அதை தாண்டி அவளை அறிந்தோர் இல்லை. இவையெல்லாம் 1920ஆம் வருடங்கள் தவமும் தெருவோர வாழ்க்கையுமாக சுற்றித் திரிந்தாள். அவளின் இளம் வயதும் அழகும் பல தொல்லைகளை கொடுக்க விகாரமான முகத்தை தன் சக்தியால் பெற்றாள். மேற்கொண்டு தெரு புழுதியும் கரும் ஜடையும் சுற்றி பறைவரின் வாகனங்களோடும் வலம் வந்தாள் அவள். அவளை மிக அருவருப்பானவளாக கண்டால் ஒதுக்கி வைக்கும்படிதான் அன்றைய கன்னியாகுமரி வைத்திருந்தது. குப்பை தொட்டி உணவும் சுற்றி கரும் பைரவர்களும் கந்தல் உடையும் குளிக்காத மேனியுமாக அவள் தோற்றமாயிற்று. அவளை யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் அவளை அடையாளம் காட்டியது அதோ தெருவோர பைரவ வாகனம். சாலையில் அடிபட்டு குடல் சரிந்து இறந்து கிடந்தது அந்த ஜீவன். யாரும் தொட தயங்கும் அந்த சடலத்தை தொட்டு குடலை உள் வைத்து ஒரு குச்சியால் மூடி தள்ளி வைத்தாள்.
அதனையே உற்று பார்த்தார்கள். சட்டென எழும்பியது ஜீவன். இறந்து கிடந்த சடலம் உயிர் பெற்று ஓடியதில்தான் அவளை அடையாளம் கண்டது சமூகம். ஆனால் அவள் யாரையும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் நன்றியுள்ள நாய்கள் பல அவர் பக்கம் எப்போதும் இருக்கும். சருகுகளை அள்ளி வெறும் கையால் தீ மூட்டுவாள். அது யாகத்தில் ஒரு வகை என யாருக்கும் தெரியவில்லை. திடீரென கடலில் குதிப்பாள். அவளை காண முடியாது. விவேகானந்தர் மண்டபமில்லா அக்காலத்தில் அங்கு நீந்தி சென்று தவம் இருப்பாள். அந்த பாறையில் நிற்கும் உருவம் திடீரென கரைக்கும் வரும். காணாமல் போன மீனவர்களை எண்ணி ஊர் அழுதால் கடல் மேல் mayamma நடந்து செல்வதும் மீனவர்கள் திரும்பி வருவதும் நடந்தது. அவள் யாரையும் தேடி செல்வதில்லை. மாறாக ஊரே வந்து வணங்கும் அவள் யாரையும் ஏறெடுத்து பார்ப்பதில்லை. மாறாக கடைவீதியில் எல்லா கடையும் திரிந்திருக்க அவள் விரும்பிய கடைக்குள் சென்று உணவினை எடுத்து அவளும் உண்டு தன்னை சுற்றியே இருக்கும் ஜீவன்களுக்கும் வீசுவாள். அவள் கால்பட்ட கடையும் வியாபாரமும் செழிக்கும் என்பதால் அவள் தெய்வமானாள். அவளை தேடி வந்த கூட்டம் தள்ளி இருந்து பார்த்து கொண்டே இருக்கும். அவள் பேச மாட்டாள், நகர்த்து விடுவாள். அவள் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து சுகமடைந்தோர் கோடி. திடீரென உணவகத்துக்குள் புகுந்து உண்பவள் எச்சிச்சோற்றை யாருக்காவது நீட்டுவாள். அதை வாங்க பெரும் கூட்டம் கூடிற்று. அவளுக்கு பக்தர்கள் பெருகினார்கள். நாடாளும் பிரதமர்கள், ஜனாதிபதிகள் வரை வந்தார்கள். mayamma செய்த அற்புதமும் சித்து வேலைகளும் அமைதியாக செய்த மாயங்களும் ஏராளம். பலர் தன் வீட்டில் வைத்து அவரை காத்து கொள்ள விரும்பினார்கள். ஆனால் சித்தர்கள் தங்கள் இருப்பிடத்தை தாங்களேதான் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அப்படி ராஜேந்திரன் எனும் சீடரின் முயற்சியில் சேலம் அருகே குடில் அமைத்து வாழ்ந்த mayamma அங்கேயே சமாதியும் அடைந்தார். இன்றும் அந்த சமாதி அங்கு உண்டு. ரமணர், காஞ்சி பெரியவர், யோகிராம் சுரத்குமார் போன்றோரின் வரிசையில் தேசமே வணங்கிய பெரும் ஞான சித்தர் mayamma. அன்னை சக்தியின் அவதாரமாக அசாமில் பிறந்து பின் கன்னியாகுமரிக்கு வந்து ஒரு பிச்சைக்கார கோலத்தில் தவமிருந்து ஒரு காவல் தெய்வம் போல் இருந்தவர் mayamma. அவரை பேசாமல் பேச வைத்த சம்பவமும் உண்டு. பல அற்புதங்களும் உண்டு. கன்னியாகுமரியில் அவருக்கு ஒரு மண்டபம் உண்டு. அங்கு செல்வோர் மாயம்மாவை வணங்க தவறுவதில்லை. அப்படியே சேலம் பக்கம் சென்றாலும் அவர் சமாதியினை வணங்க தவற விடாதீர்கள். அன்னை mayamma 1986ஆம் ஆண்டு கன்னியாகுமரியை விட்டு நீங்கி சேலம் வந்து சேர்ந்தார்கள். பின்பு 9/2/1992 அன்று மாலை 4:40 மணிக்கு ஜீவ பிரம்ம ஐக்கிய நிலை அடைந்தார்கள். இங்கும் வாழ்ந்த கன்னியாகுமரியிலும் வழிபாடுகள் இன்றளவும் தொடர்கின்றன.